இன்னலில் இருப்பவனுக்கு சொல்லுகின்ற பிழைப்புவாதிகள் பிழைப்புவாதிகள் சகோதரர்களே பிழைப்புவாதிகள் நம்ம தொழுதுட்டாளியாத்தவன் சகோதரனே அந்த பஞ்சி தொழுகிறது அந்த நாய் தொழுகிறது செடி தொழுகிறது கொடி தொழுகிறது அனைத்து ஜீவராசிகளும் தொழுந்து கொண்டுதான் இருக்கின்றன அவைகளின் தொழுகை முன்னே உன் தொழுதை மேலானவன் கொல்ல அமல் இல்லாதவன் தொழுதை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார் என்பது மார்க்கத்தின் தீர்ப்பு என்றாவது உணர்ந்தீர்களா எப்படி எந்த சமுதாயத்துக்கு பாடுபடுறோம் எங்களுக்குன்னு ஒரு சமுதாயம் இருக்குதாங்கிற உணர்வு வந்துவிடும்